எனக்கு தெரிஞ்ச வரையும் பணவீக்கம்னா என்னன்னு சொல்கிறதுக்கு இந்த டயக்ராமோட ஒரு பெஸ்ட்டு டயக்ராம் எதுவுமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பணவீக்கம்னா என்னென்னா பணத்தோட மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே போகும், பணத்தோட மதிப்பு குறையும். ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்த படத்தை பார்த்திங்கன்னா 2000, 2010, 2018 இந்த 3 இயர்லேயுமே வந்துட்டு அதாவது பணத்தோட முகமதிப்பு 100 ரூபா தான். 100 ரூபா நோட்டுங்கிறது 100 ரூபா நோட்டாக மட்டும்தான் இருக்குது. அதே 100 ரூபா நோட்டாக தான் இருக்குது. 2000லேயும் 100 ரூபா நோட்டு, 2010லேயும் 100 ரூபா நோட்டு, 2018லேயும் 100 ரூபா நோட்டு. ஆனால் வாங்குகிற பொருட்களோட அளவு பார்த்திங்கன்னா எவ்வளோ? 2000ல் வந்து இந்த பேஸ்கெட் ரொம்ப பொருள் வாங்கியிருக்காங்க. 2010ல் வந்து பாதி வாங்கியிருக்காங்க. 2010ல் இந்த பேஸ்கெட்டில் பாதி வாங்கியிருக்காங்க. 2018ல் இந்த பேஸ்கெட்டில் ஒரு 4 பொருள் தான் வாங்க முடியுது. ஆனால் அந்த 100 ரூபாங்கிறது அதே 100 ரூபா தான் 3 வருஷத்துலையுமே. ஆனால் வாங்குகிற பொருளோட அளவு வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அதாவது வாங்கும் திறன் 100 ரூபாய்க்கு வச்சு 100 ரூபாய்க்கு ஒரு கூடரப்ப பொருள் வாங்கின நாம் 2000ல் ஒரு கூடரப்ப பொருள் வாங்கின நாம் 2018ல் அந்த கூடையில் ஒரு 3 பொருள் தான் வாங்க முடியுது. அந்த அளவுக்கு பணத்தோட வேல்யூ வந்து குறைஞ்சிருக்குது. அதாவது இதை தான் பணவீக்கம்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ இந்த கூடரப்ப பொருள் வாங்கணுன்னா நமக்கு எப்படியும் ஒரு 1000 ரூபாயாச்சும் வேணும். ஆனால் 2000ல் 100 ரூபாய்க்கு அந்த கூடரப்ப பொருள் வாங்கியிருக்கோம். அப்போ 2000ல் 100 ரூபாயாக இருந்த வேல்யூ வந்து இப்போ வந்து 1000 ரூபாயாக மாறிக்குது. அதாவது 2000ல் 100 ரூபாய்க்கு வாங்கின பொருட்களோட அளவு வந்து இப்போ 1000 ரூபாய் கொடுத்து தான் அந்த அளவுக்கு பொருளை வாங்க முடியும். அப்போ 100 ரூபான்றது 1000 ரூபாய் அளவுக்கு பணம் வீங்கி இருக்குது, பணத்தோட அளவு பெருகி இருக்குது, வாங்கும் திறன்.